நூற்றுக்கும் மேற்பட்ட இளம் ஐபிஎஸ் அதிகாரிகள், மாவட்ட எஸ்பிக்கள் பங்கேற்ற ஐபிஎஸ் அதிகாரிகள் மாநாட்டில் திருச்சி எஸ்பி வருண்குமார் நாம் தமிழர் கட்சியினரை பற்றி பேசியிருப்பது தற்போது பெரும் பரபரப்பை கிளப்பி இருக்கிறது. அவர் என்னவெல்லாம் பேசினார், என்ன நடந்தது அப்படிங்கறத பற்றி விரிவாக பார்க்கலாம். பிரதமர் நரேந்திர மோடி, உள்துறை அமைச்சர் அமித்ஷா தொடங்கி வைத்த ஐபிஎஸ் அதிகாரிகள் மாநாடு சண்டிகர்ல நடைபெற்றிருக்கிறது. இதுல நாடு முழுவதிலிருந்துமே நூற்றுக்கணக்கான ஐபிஎஸ் அதிகாரிகள் பங்கேற்றிருக்கிறார்கள். இளம் மாவட்ட எஸ்பிக்களாக உள்ள திறம்பட செயல்படும் போலீஸ் அதிகாரிகள் இந்த மாநாட்டிற்கு அழைக்கப்பட்டிருக்கிறார்கள். இந்த மாநாட்டில் பல்வேறு வகையில குற்றத்தை தடுக்கும் யோசனைகளை குழுவிற்கு தலைமையேற்கும் ஐபிஎஸ் அதிகாரிகள் மேடையிலேயே தெரிவிக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு இந்த மாநாட்டில் ஏற்படுத்தி கொடுக்கப்பட்டிருக்கிறது. இந்த நிலையில தான் தமிழ்நாட்டின் இளம் எஸ்பியாக இருக்கிறார் வருண்குமார். இவருக்கு உள்துறை செயலகம் இந்த மாநாட்டில் பங்கேற்கும்படியும் நாடு முழுவதும் உள்ள இருபத்தி இரண்டு ஐபிஎஸ் அதிகாரிகள் கொண்ட குழுவிற்கு தலைமையேற்று சைபர் கிரைம், இணையதள மிரட்டல் உள்ளிட்ட விவகாரங்கள் குறித்து அதனை தடுக்க எடுக்க வேண்டிய நடவடிக்கைகள் பற்றியும் விளக்கம் கொடுக்கும்படி அவருக்கு மத்திய உள்துறை அறிவுறுத்தி இருக்கிறார்கள். அதன் அடிப்படையில தான் இணையதள குற்றங்களை கண்காணிப்பது, தடுப்பது குறித்து விரிவான விளக்கத்தை அனைத்து ஐபிஎஸ் அதிகாரிகளுக்கு மத்தியில திருச்சி எஸ்பி வருண்குமார் ஆதாரங்களோடு விளக்கி பேசியிருக்கிறார். அந்த சமயத்துல இது போன்ற சைபர் குற்றங்கள்ல இருந்து நானுமே தப்பிக்கல அப்படிங்கறத பற்றி பேசியிருக்கிறார். ஒரு ஐபிஎஸ் அதிகாரியாக உள்ள தானும் தன்னுடைய குடும்பத்தினருமே தமிழ்நாட்டில் பாதிக்கப்பட்டுள்ளதாக அவர் தெரிவித்திருக்கிறார். அதற்கு காரணம் நாம் தமிழர் என்ற கட்சி என்றும் இந்தியா முழுவதிலிருந்தும் பங்கேற்ற ஐபிஎஸ் அதிகாரிகள் மத்தியில பகிரங்கமாக அவர் பேசியிருப்பது தற்போது பரபரப்பை கிளப்பி இருக்கிறது. அந்த மாநாட்டில் அவர் என்ன பேசினார் அப்படிங்கறத பற்றி பார்க்கிறப்போ, நாம் தமிழர் கட்சியைச் சேர்ந்தவர்கள் பிரிவினைவாதத்தை தூண்டுவதாக தெரிவித்திருக்கிறார். மேலும் நாம் தமிழர் கட்சி கண்காணிக்கப்பட வேண்டிய ஒரு பிரிவினைவாத இயக்கம். நாம் தமிழர் கட்சியினரால் தானும் தன்னுடைய குடும்பத்தினரும் இணையதள குற்றத்தால பாதிக்கப்பட்டிருக்கிறோம். இதனால் இணைய குற்றம் செய்யும் இவர்களை கண்காணிக்க ஒரு அமைப்பை உருவாக்க வேண்டும் என அவர் பேசியிருக்கிறார். இதனால் நாம் தமிழர் கட்சியினருக்கு சிக்கல் ஏற்படலாம் அப்படின்னு சொல்லப்படுகிறது. காரணம், பிரிவினைவாத இயக்கங்களையும் கட்சிகளை தடை செய்யும் அதிகாரம் மத்திய அரசுக்கு இருக்கிறது. நாம் தமிழர் கட்சியை பிரிவினைவாத இயக்கம் என அந்த கட்சியின் செயல்பாடுகள் கண்காணிக்கப்பட வேண்டும் என varun kumar ips இந்த மாநாட்டில் பேசியிருக்கிறார். அதுவும் பிரதமர் மோடி, அமித்ஷா ஆகியோர் தொடங்கி வைத்த இந்த மாநாட்டில் பேசியிருக்கிறார். இதனால் நாம் தமிழர் கட்சியினருக்கு நெருக்கடி ஏற்பட வாய்ப்பிருப்பதாக ஒரு தகவலுமே வெளியாகி இருக்கிறது. அதாவது நாம் தமிழர் கட்சியினருக்கும் எஸ் பி வருண்குமாருக்கும் இடையே என்ன பிரச்சனை அப்படிங்கறத பற்றி பார்க்கிறப்போ, திமுக முன்னாள் தலைவரும் மறைந்த முன்னாள் முதலமைச்சருமான கருணாநிதி குறித்து அவதூறாக பேசியதாக நாம் தமிழர் கட்சியின் நிர்வாகியும் யூடியூபருமான சாட்டை துரைமுருகன் கைது செய்யப்பட்டார். இந்த விவகாரத்துல தான் திருச்சி மாவட்ட காவல்துறை எஸ் பி வருண்குமாருக்கும் நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமானுக்கும் இடையே மோதல் ஏற்பட்டது. இதன் பிறகு நாம் தமிழர் கட்சியைச் சேர்ந்தவர்கள் சிலர் எக்ஸ் வலைதள பக்கத்துல எஸ் பி வருண்குமார் மற்றும் அவரின் குடும்பத்தினரை பற்றி அவதூறான கருத்துக்களை பதிவிட்டதாக சொல்லப்படுகிறது. இதன் பிறகுதான் இவர்கள் இரு தரப்பினரிடையுமே மோதல் போக்கு ஏற்பட்டது. இதனை பற்றி தான் அவர் அந்த ஐபிஎஸ் அதிகாரிகள் மாநாட்டில் பேசியிருக்கிறார். அத்தனை பேர் பங்கேற்ற மாநாட்டில் எஸ்பி வருண்குமார் நாம் தமிழர் கட்சியினை பற்றி பேசியிருப்பது தற்போது கவனம் பெற்றிருக்கிறது. மேலும் அரசியல் வட்டாரத்துல பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது.